ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள். நமக்கு எப்படி ஆதிக்கங்கள் நமக்கு செலுத்துறது, நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு எதெல்லாம் ப்ளஸ்ஸு எதெல்லாம் மைனஸ்ஸு, எதெல்லாம் நல்லது எதெல்லாம் கெட்டது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் எல்லாமே இதில் எல்லாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இதில் வரப்போகிறது அப்படின்னு சொன்னால், குடும்பம், வேலை, தொழில், உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை, விவாகரத்து, இரண்டாவது திருமணம், காதல் வாழ்க்கை, சொத்து வாங்குதல், சொத்து வழக்கு தீர்ப்பு, இது எல்லாமே இதில் உள்ளடங்கி, உடல் நலம், பணபலம், மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது, பொதுவாகவே share market, lucky number, positive negative எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பரிகாரங்கள், என்னென்னலாம் நம்ம உடல்நிலைக்கு எது எது நல்லது கெட்டது, ஆக்சிடென்ட் வார்னிங் முக்கியமாக இது வாழ்க்கையில் 2026 ஆக்சிடென்ட் வார்னிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. சாலை விபத்து அப்படின்னு சொல்லக்கூடியது, இது எல்லாம் எப்போ, அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் பொதுவாகவே 27 நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது. இப்போ பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் முடிய மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போல் 27 நட்சத்திரத்திற்கும் 12 ராசிகள், இந்த ராசி ஆதிக்கங்கள்லாம் எப்படி இருக்கும், வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியாக இருக்கணும், எந்த அளவுக்கு நம்மளோட மைண்ட் கெப்பாசிட்டி எப்படி இருக்கணும், என்ன எப்படிங்கிறத முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களோட மைண்ட் செட் கரெக்டாக நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய இந்த காணொலி பார்க்குற நீங்கள் மேஷ ராசிக்குன்னு குருக்கள் சொல்லியிருக்காங்க, சுவாமி சொல்லியிருக்காங்க, இதுதான், இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணுங்கிறத கண்டிப்பாக உங்களோட மைண்ட் செட் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் மேலே மேலே வருவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குது, 12 ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு ஆங்கில புத்தாண்டு 2026 இந்த ஆண்டு முழுவதும் இந்த 12 மாதம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி 2025 சில பேருக்கு புரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். எதை தொட்டாலுமே கஷ்டம், எதை வச்சாலுமே கை வச்சாலே பிரச்சனை பிரச்சனைன்னு லைஃப்பில் அதாவது நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை அனுபவிச்சுட்டீங்க. நிறையா ஸ்ட்ரெஸ்ஸு, ஹைப்பர் டென்ஷன். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு there is no peace of mind அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கூட நிம்மதி கிடையாது. அந்த அளவுக்கு சிரமங்கள்லாம் அனுபவிச்சு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடக்கான பேச்சு, வேணும்னு வந்து மறைமுகமாக திட்டுறது, மறைமுகமாக பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே அழுத்தமாக சில விஷயங்கள் வந்து பண்ணாமல் செய்யாமல் வேணும்னே உங்களை வந்து இப்போ ரொம்ப பிரச்சனைகள் எல்லாம் அதிகரித்து இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். இப்போ இந்த 2026 உங்களுக்கு என்ன சொல்கிறது? 2026 உங்களுக்கு நலமாக இருக்குமா, எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்னால், பணம் வராமல் தடுத்த கதவுகள் திறக்க வாய்ப்பு உண்டு. பணம் விஷயங்கள் உங்களுக்கு இனிமேல் கொஞ்சம் மணி ஃப்ளோட்டிங்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெற்றி தள்ளி போன இடங்களில் அதிசயமாக மீண்டும் சிறப்பாக இருப்பீங்க. எந்த இடத்துலலாம் உங்களுக்கு வெற்றிகள் தள்ளி போச்சோ அந்த இடத்துலலாம் இனிமேல் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. குடும்பம், வேலை, சொத்து முடங்கி அனைத்தும் நேராகும். மிக சக்தி வாய்ந்த வருடமாக உங்களுக்கு அமையும். இந்த ஆண்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், குரு, ராகு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில கிரகங்களுடைய பெரிய பெரிய நன்மைகள்லாம் உங்களுக்கு உண்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னா, பிஸ்னஸ்லாம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேரேஜ் எல்லாம் கல்யாண விஷயங்கள்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைக்கான சில விஷயங்கள்லாம் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா luck returns in full power அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வரும். சில பேருக்கு வந்து ஜாப் ஸ்டெபிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் கிளியர் ஆகிறதுக்கான சில வாய்ப்புகள்லாம் வரும். சில பேருக்கு அப்ராடு லக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ராப்பர்ட்டி கெயின் ஆகிறதுக்கு இருக்குது. லீகல் கேஸ் முடிவு வந்து உங்கள் பக்கம் சாதகமாக முடியும். ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்லா இருக்கும். ஆண்டு தொடக்கம் வேலை சுமை அதிகமாக இருக்கும். ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் ப்ரமோஷன் சான்சஸ் நிறையா இருக்குது. அதே போல் அக்டோபர் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஏப்ரல்லேருந்து அக்டோபர் எடுத்துட்டோன்னே கேஸ் மூவ்மெண்ட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 80% chances judgement in favour of உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செட்டில்மெண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். நோ ஹார்ஷ் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லலாம். எமோஷ்னல் ஹீலிங் கேரண்டீட் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் செகண்ட் மேரேஜ் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டேபிள் ஸ்பௌஸு, அதே போல் லாங் டேர்ம் செக்யூர் மேரேஜாக இருக்கும். ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங் அலைன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒர்க் பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு காதல் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கம்யூனிகேஷன்ஸ் இம்ப்ரூவ்ஸ் எல்லாம் நிறையா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இதற்கான யோகங்கள் அமைப்புகள் நல்லா இருக்குது. பேங்க் லோன் அப்ரூவல்லாம் ஈஸியாக உங்களுக்கு முடியும். ரெனோவேஷன் ஒர்க்லாம் சக்ஸஸாக இருக்கும். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்லாம் இன்னும் ஒரு ஃபேவரபிள் மந்த்ஸாக உங்களுக்கு அமையும். அதே போல் இப்போ ப்ராப்பர்ட்டி சம்மந்த கேஸ்லாம் கொஞ்சம் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 60-70% உங்களுக்கு ஃபேவராக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னென்ன செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருங்க. இப்போ அதே போல் பணத்தை, அதாவது பண வரவு வந்து பார்த்தீங்கன்னா தங்கி இருக்குது. ஒருத்தர்கிட்ட கொடுத்த பணம் வரலன்னு சொன்னால் சீக்கிரமாக வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மெடிடேஷன் நிறையா பண்ணுங்கள். பாடி பெயின் ரெடி நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டயாபெட்டிக்லாம் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. அன்எக்ஸ்பெக்டடான சில விஷயங்கள்லாம் பார்த்து இது பண்ணுங்கள். கோல்டு பர்ச்சேஸ்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பணம் இதில் படிப்பில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மெமரி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்லலாம் நிறைய சக்ஸஸ் பண்ண முடியும். ஓவர்சீஸ் ஸ்டடீஸ் எல்லாம் சக்ஸஸாக இருக்கும். அதே போல் ஃபினான்ஷியல் ஃபீல்டு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷேர் மார்க்கெட்லாம் நிறைய சக்ஸஸான இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்கள் 6, 9 வந்து பார்த்திங்கன்னா லக்கி நம்பர், அன்லக்கி நம்பர் 6, 15, 24. அதாவது வந்து பாசிட்டிவான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா stability, family unity, sudden financial gain, strong decision making, இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா laziness, over expectation, slow start, அதே போல் ட்ரஸ்டிங் ராங் பீப்புள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்பா அம்மாவெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொலஸ்ட்ரால், பிபி இஷ்யூஸ் இதெல்லாம் இருக்கும். கோவிலில் போய் வழிபாடு பண்ணுங்கள். சுக்கிரனுக்கு நிறையா வழிபாடு பண்ணுங்கள். சுக்கிரதோஷத்துக்கு சுக்கிர வழிபாடு நிறையா பண்ணுங்கள். திருப்பரங்குன்றம் டைம் இருந்தால் போயிட்டு வாங்க. காமாட்சி அம்மன் கோவிலுக்கு முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலில் போய் தீபம் ஏற்றிட்டு வர்றது உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கும். விசா அப்ரூவல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நன்னா இருக்கும். 2020 ஆண்டு சிறப்பாக அமையறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். சுபம், வாழ்க வளமுடன்.